நாம் கல்யாண வீட்டு ரவா கேசரி செய்வதற்கு 1 கப் ரவை, 3/4 கப் ஜீனி, 2 ஸ்பூன் நெய், 9 முந்திரி பருப்பு, சிறிதளவு குங்குமப்பூ, 2 ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு கடாயில் நெய் 2 ஸ்பூன் ஊற்றி எடுத்து வைத்திருக்கும் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தை போட்டு நன்கு வறுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்ற வேண்டும். பின் அந்த நெய்யில் எடுத்து வைத்திருக்கும் ரவையை போட்டு நன்கு வறுக்க வேண்டும். ரவை நன்கு வாசம் வரும் வரை வறுத்துவிட்டு நாம் வறுக்கும் போதே 2 ஏலக்காயை தட்டி போட்டுவிட்டு குங்குமப்பூவையும் போட வேண்டும். நன்றாக வறுக்கவும் நாம் 1.5 கப் தண்ணீரை கொதிக்க வைத்து இதில் ஊற்றி கிளற வேண்டும். தண்ணீர் ஊற்றியதும் நாம் கூடவே ஃபுட் கலரையும் போட்டுவிட வேண்டும். பின்பு ரவை நன்கு வெந்து வரவும் ஜீனியை போட்டு கிளற வேண்டும். பின் கேசரி நன்கு வெந்து வரையும் நாம் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிவிட வேண்டும். அருமையான கல்யாண வீட்டு கேசரி ரெடி.